எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல உலகில் உள்ள அனைத்து சகோதர சகோதரி ஆத்மாக்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளலாமா? ஒரு ஆத்மா ரொம்ப ஆதங்கத்தோட ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவர் ஏதோ ஒரு சென்டருக்கெல்லாம் போறார் போல இருக்கு. அந்த சென்டரில் இருக்கக்கூடிய நடத்துகிறவங்களுடைய நடத்தை வந்து சரியா இல்லை, நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும்ல, எல்லாருக்கும் சொல்லணும்ல. ஆனால் பரமாத்மா வானிலை திரும்ப திரும்ப இதுதான் சட்டத்தை கையில் எடுத்துக்காத, சட்டத்தை கையில் எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன பண்ணும்? இப்போ தப்பு கண்ணு முன்னாடி நடக்கும், வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா? இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு ஆத்மா ஆதங்கத்தோட கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு தான் நம்ம பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக பார்ப்போமே. இப்போ நீங்கள் ஒரு வீட்டாண்ட இருக்கு, வீட்டில் இருக்கீங்க, உன் அக்கம் பக்கம் வீடு இருக்கு, ஓகேவா? இது ஒரு அரசியல்வாதி வீடு, இது ஒரு பெரிய கொள்ளைக்காரன் வீடுன்னு வச்சுக்கோங்க. இப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கொள்ளைக்காரன் ஊர் ஃபுல்லாக திருடிட்டு அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காரு. இங்கே அரசியல்வாதி லஞ்சம் வாங்கி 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 பணத்தை சம்பாதிச்சிட்டே இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்றீங்க. ஆரம்பிக்கும் போது மூணு பேருமே ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் ஒரே மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே கொள்ளடிக்கிறதுனால இவங்க வந்து மாட மாளிகைகள் கட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம், அவன் நேர்மையாக இருக்கும், இந்த லட்சத்தில் கஷ்டப்படுறோம், அவங்க அநியாயம் பண்ணுறாங்க, இந்த பணக்காரனாக இருக்காங்க, சரி இவங்களை வந்து நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வந்து திருடினதை தெரிஞ்சு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களும் கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்க. அந்த இன்ட்ராகேஷனில் என்ன ஆகிடும்னா, போலீஸ்காரங்க வழியாக அவருக்கே தெரிஞ்சிடும், உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஜெயிலுக்கெல்லாம் போவார், வெளியே வருவார்ல, வெளியே வந்ததுலேருந்து தான் உங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களை வாழவே விட மாட்டான். கரெக்டாக என்ன உள்ள அமிச்சிடல, என்ன உள்ள அமிச்சிடலன்னு சொல்லிட்டு உங்களை அப்படியே வச்சு செய்வான். யார்? இந்த கொள்ளைக்காரன் அப்படி பண்ணுவான். அதே மாதிரி இந்த அரசியல்வாதி அவர் லஞ்சம் வாங்குறான், லஞ்சம் வாங்க எங்கேயாவது எழுதி போட்டீங்க, இவர் லஞ்சம் வாங்குறாரு ப்ரூஃபோட போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு தெரிய வருது நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், உங்கள் வாழ்க்கையில் அவன் வச்சு செஞ்சிடும். ஓகேவா? அப்போது உங்களுடைய வாழ்க்கை இது இருக்குல்ல, திண்டாட்டம் தான் அதுக்கப்புறம். ஓகே, இப்போது ரெண்டு பேரும் தப்பு பண்ணுவாங்கன்னா வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்து இருக்கணுமா? இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இங்கே என்ன பண்ணணும்? சட்டத்தை கையில் எடுக்கவும் கூடாது, ஆனால் கண்ணு முன்னாடி நடக்கிற தப்பை பார்த்துட்டும் இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்?
ஒரு கேள்வி வருது இல்லை, இதுக்கு நான் நல்ல பதில் சொல்கிறேன். இந்தியாவில் சட்டத்திட்டங்கள் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் கோர்ட்டுக்குன்னு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு போவீங்க. உங்களுக்கு நினச்ச மாதிரி தீர்ப்பு வரலன்னா நீங்கள் ஹை கோர்ட்டுக்கு போவீங்க. அங்கே உங்களுக்கு நினச்ச மாதிரி தீர்ப்பு வரலன்னா சுப்ரீம் கோர்ட்டு போவீங்க. இது கூட வருஷங்கள் ஓடிடும், லட்சக்கணக்கில் நீங்கள் செலவும் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு தீர்ப்பு வரணும்னு கட்டாயமும் கிடையாது. அப்போ பைசாவும் போய், மன நிம்மதியும் போய், நேரமும் போய், எல்லாம் போயும் நீங்கள் நினச்சதை சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இது காரணம் சட்டத்திட்டங்கள்ல குறை கிடையாது, கலிகாலம் இப்படி தான் இருக்கும். களி முத்தி போச்சு, புரியுதுங்களா? அதனால இப்படிதான் நடக்கும். அப்போ என்னதான் பண்றது? அப்போ இருக்கிறதுலே ஹையஸ்ட் கோர்ட் என்னது? சுப்ரீம் கோர்ட்டா? கிடையாது, ஈஸ்வரனோட கோர்ட்டு. இபிகோ கூட பெருசு, இந்தியன் பீனல் கோடு இல்லை பெருசு, ஈஸ்வரன் பீனல் கோடு தான் பெருசு. சரியா? சப்போஸ் சட்டத்திட்டங்களில் ஒருத்தர் மேலே பிரச்சனை வந்து district court, high court, supreme court இப்படி ஜம்பாய் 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 போய் வருஷங்கள் போகிறதுக்கு பதிலாக டைரக்டாக சுப்ரீம் கோர்ட்டில் போய் உங்களால் கேஸ் போட முடியும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே டேரெக்டாக தீர்ப்பு வச்சிருவோம், கரெக்டாக டைமும் கம்மியாகவும் சீக்கிரம் இது கிடைக்கும். அப்போ என்ன ஆகும், எல்லா கோர்ட்டும் கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடும். அப்படி சட்டத்திட்டங்களும் கிடையாது. ஆனால் நமக்கு ஒரு இடம் இருக்கு. என்னது? இறைவன்கிட்ட சொல்கிறோம், சாட்சாத் பரமாத்மா கிட்ட சொல்லிடுறோம். அப்போ என்னாச்சு? நீங்கள் கம்ப்ளைண்ட்டே பண்ணலையான்னா பண்ணிட்டீங்க. எங்கே சொல்லிட்டீங்க? ஹையஸ்ட் ஆஃப் the haiku சொல்லிட்டீங்க, போதும் இல்லை? அதுக்கப்புறம் அவர் பார்த்துக்க போறாரு. இவருக்கு என்னைக்கு தண்டனை கொடுக்கணும், என்னைக்கு அந்த கர்ம கணக்கை முடிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அவர் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போறாரு. அப்போ நம்ம முன்னாடி கண்ணு முன்னாடி தப்பு நடக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் கிடையாது. நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். போதும் என்ன சொல்றாங்க, நீங்க உங்க ஏரியாவில் ஏதாவது தப்பு நடந்தா நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லுங்கன்னு சொல்றாங்கல்ல, அதே தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன் எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னா நியாயமா நமக்கு தீர்வு கிடைக்கணுன்றது அவசியம் எல்லாம் கிடையாது. ஏன்னா கலிகாலம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, நம்ம தனியால மாட்டிப்போம். நிறைய இடங்கள் அப்படிதான் நடக்குது. அப்போ எங்க போறது பெஸ்ட்டு? எங்கேயுமே நம்ம ஏமாந்து போகாத ஒரே இடம் வந்து பரமாத்மா தான். அங்கே ரிப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு தப்பு நடக்கும்போது நம்ம வேடிக்கை பார்க்கல, ரிப்போர்ட் பண்றோம். சாதாரண ஆளுங்க கிட்டலாம் ரிப்போர்ட் பண்ணல, டைரக்டா ஹையஸ்ட் ஆஃப் the high கிட்ட சொல்றோம். சாட்சாத் பரமாத்மா கிட்ட ரிப்போர்ட் பண்றோம். பரமாத்மா வேற ஒரு இதுல வாணியில சொல்றாரு, பியூட்டிஃபுல்லா ஒரு பாயிண்ட் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு சென்டருக்கு போறீங்க, அங்க நிறைய ஆத்மாக்கள் வந்து போறாங்க. அதுல ஒரு ஆத்மா ரொம்ப கோவப்படுறவர்னு வச்சுக்கோங்க.
நமக்கு நல்லா தெரியும், 5 விகாரங்கள் இருக்குன்னு தெரியும். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை இருக்குன்னு தெரியும். வந்திருக்கிற சகோதரர் கோவன்ற நோய் ஜாஸ்தியாக இருக்குன்னு நமக்கு தெரிய வருது. நம்ம என்ன பண்ணோம்? அவரை கூப்பிட்டு சகோதரா நீ கோவப்படாத அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன நினைப்பாரு? நீ நேத்தான நாலேஜ் வந்த, நான் பல வருஷமா இருக்கேனே, நீ எனக்கு கிளாஸ் எடுக்கிறியான்னு பிரச்சனைக்குள்ள வந்துருவார். ஏன்னா கோவன்ற விகாரத்தில் அடிமையாக இருக்காரு அவர். அதனால் அவங்க எதுவும் சொன்னாலும் புரியாது. பரமாத்மா சொல்றாரு, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க அவருக்கு கிளாஸ் எடுக்கலாம் போகாதீங்க, அவரை பத்தி எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுங்க, நான் நேரம் காலம் பார்த்து அவரை சரியாக்கிறதுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அப்ப என்ன ஆகும்னா, நமக்கும் அவருக்குள்ள ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருக்கும். சென்டருக்கு நம்ம போக முடியும், சென்டருக்கு இருந்து வர முடியும், இணக்கமா ஏதாவது அந்த ஒரு விகாரம் தான் அவர்கிட்ட இருக்கும், பாக்கியெல்லாம் நல்லா இருப்பார் அவர். அப்போ ஸ்மூத்தா போவும். நாளடைவு அவர் திருந்தவும் செய்வாரு. திருந்ததுக்கு அப்புறம் சேவையில் நல்லா ஈடுபட ஆரம்பிச்சிருவாரு. ஆனா நீங்க அவருக்கு பார்த்து ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் ஏன் அப்படி கோவப்படுற, இவ்வளோ வருஷமா நாலேஜ் இருந்து என்ன கத்துக்கிட்ட, இந்த மாதிரிலாம் கேட்டுக்கங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வில்லன் ஆயிடுவார். அப்போ அவங்க கெமிஸ்ட்ரி சரியா இருக்காது. புரியுதுங்களா? ஸோ பரமாத்மா சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி தனிநபருடைய பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு சென்டர்ல இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் தனியாக போய் கிளாஸ் எடுக்காதீங்க, என்கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. புரியுங்களா? இதுதான் ரைட்டான அப்ரோச். ஸோ அதனால நீங்க எனக்கு இப்போ யூடியூப் வீடியோக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஒரு சென்டரில் நடக்கிற கதையெல்லாம் வருது. அந்த சகோதரி சரியில்லை, இந்த சகோதரன் சரியில்லைன்னு வருது. ஆனால் யூடியூப்ல சொல்லிட்டே இருக்கேன். நான் சொல்றேன், என் அப்பா கிட்ட சொல்றேன், இந்த சென்டரில் இப்படிலாம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன்பா, நீ பார்த்துக்கோ, நான் என்ன பண்ணேன் இதுக்கு? புரியுதுங்களா? நான் யூடியூப்லேயே சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த பர்டிகுலர் சகோதரி இந்த பர்டிகுலர் சென்டரில் இருக்கவங்க இந்த தப்பு பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? உடனே தீர்த்துருவாங்க நாளைக்கு. அவங்களுக்கு நம்ம தான் நம்பர் 1 வில்லனாக இருப்போம். 4 பேர் அவங்க சென்டர் வந்து கிளாஸ் பார்க்குறாங்கன்னா, வீடியோ பார்த்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா, பார்க்காதீங்கன்னு சொல்லி பார்க்க வைக்காம பண்ணுற வேலை பண்ணுவாங்க. இப்போ 4 உருப்படியான ஆத்மாக்களுக்கு உருப்படியான நாலேஜ் போகிறது கட்டாயிடும். ஏன்? நம்ம அவங்க மேலே ஒரு சார்ஜ், நம்ம சொன்னது உண்மையாக தான் இருக்கும். ஆனால் அதோடைய பின் விளைவுகள் என்னன்னா, 4 பேர் புதுசாக கற்றுக்கிறவங்க கற்றுக்க முடியாமல் போகும். அதுக்கு பெஸ்ட் என்ன, நமக்கு அந்த நியூஸ் கிடைச்சதுன்றதே அவங்களுக்கு தெரியாது. நம்ம மேலே இடத்துல சொல்லிட்டோம், அவராச்சு இவங்களாச்சு டீல் பண்ணிக்கிட்டு போறாரு, அவ்வளோதானே. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறோம், சட்டத்தை கையில் எடுக்காதீர்கள். இங்கே அப்படிதான் சொல்கிறோம், கான்ஸ்டிடியூஷன் அதான் சொல்லுது, தனி நபர்கள் அவங்கவுங்க சட்டத்தை கையில் எடுத்துக்க கூடாது. அடிக்கிற உரிமை யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா போலீஸ்காரங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி ஒரு பிரச்சனைனா அதை சால்வ் பண்ணுறது இது வந்து கோர்ட்டுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படி சிஸ்டம்ஸ் இருக்குது, அதுதான் பண்ணணும், வேறு எதுவும் பண்ணக்கூடாது. இங்கே சட்டம் சரியில்லை, இல்லை போலீஸ் நிர்வாகம் சரியில்லை, கோர்ட்டு நிர்வாகம் சரியில்லை, அதனால நானே அந்த சட்டத்தை எடுத்துப்பேன், நானே எல்லாருக்கும் தண்டனை கொடுக்குறேன், இந்த பார்வை சரி கிடையாது. இப்படிலாம் எடுத்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தகராறாக போயிடும். புரியுங்களா? முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னா, யாராவது சிவனை பற்றி ஏதாவது சொன்னான்னு சொல்லியோ பிபி கூடும், கண்ணா முன்னா திட்ட ஆரம்பித்தேன். ஒரு நாள் பரமாத்மா வானிலே கிளியராக சொல்லிட்டார். என்ன சொன்னார்? ஏன் என்னை பற்றி யாராவது தப்பு சொன்னால் உனக்கு ஏன் கோவம் வருது, நீ ஏன் ரியாக்ட் பண்ணுற? என்னை பார்த்து எனக்கு தெரியாதா? நான் தான் இந்த ட்ராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டேரக்டர், முக்கியமான ஆக்டர்லாம் நான் தான், எனக்கு தெரிஞ்சுதானே இதெல்லாம் நடக்குது. அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது அதுலேருந்து எப்படியே வருது எப்படின்னு எனக்கு தெரியாதா? நான் பார்த்துக்க மாட்டேனா? இனி ஒரு வாட்டி நீ என் பேர் சொல்லி யாருக்கிட்டையும் பஞ்சாயத்துக்கு போகாதே அப்படின்னு பரமாத்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் பரமாத்மா பேரில் பஞ்சாயத்துக்கு போகிறது கிடையாது எங்கேயுமே. இப்போ இந்த ஆட்சியில் நிறைய பார்த்துருக்கேன், சிவன் கோயிலாக பார்த்து இடிக்கிறாங்க. முன்னாடிலாம் ஓக்கலாக இருப்போம், நம்ம கண்ணாமண்ணா திட்டுவோம். இப்போ என்ன சொன்னோம், பரமாத்மா அவர்கிட்டே சொல்லுவோம், உன் கோயில் தான் இடிக்கிறாங்க பார்த்துக்கோ, நீ என்கிட்ட தானே ரிப்போர்ட் பண்ண சொன்னால் உங்கள்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு, நீ ஆச்சு அவங்களாச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறோம். முன்னாடி ரியாக்ட் பண்ணுவோம், டென்ஷன் ஆகும், இதெல்லாம் டென்ஷன் ஆகும்போது என்னது, நம்ம அவங்க கூட விரோதம் சம்பாதிக்கணும். நம்ம ஏற்கனவே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ஃபினான்ஷியலாக, இனி அவங்க கொடுக்குற ப்ரெஷரு, அவங்க கொடுக்குற டார்ச்சரு, இதெல்லாம் வேறு சேர்ந்து அனுபவிக்கணும். பரமாத்மா இந்த ட்ராமான்னு விட்டு போயிடுவார். யார் அனுபவிக்கிறது? புரியுதுங்களா? அவரே சொல்கிறார்ல, என்னோட வேலையை நீ டீல் பண்ண, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார்ல, அப்புறம் எதுக்கு நம்ம அதை மீறி பெரிய அக்கறையாக எடுத்து பண்ணுறோம்? நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் ஒழுங்காக பண்ணிட்டு போவோம். நமக்கு என்ன வரும், 4 விஷயம் பண்ண சொல்லியிருக்காரு, அது பண்ணிட்டு போவோம். யூடியூப்ல ஒரு சேவை பண்ணுறோம் நம்ம திருப்திக்கு, அது பண்ணிட்டு போவோம். சட்டத்தை நம்ம கையில் எடுக்க வேண்டாம். ஓகே, அந்த ஆத்மா கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. கண்ணு முன்னாடி தப்பு நடக்கும்போது வேடிக்கை பார்க்கணுமான்னு நீங்கள் வேடிக்கை பார்க்கல, நீங்கள் இறைவனுக்கு ரிப்போர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் இறைவனுக்கு ரிப்போர்ட்டே பண்ணலைன்னா நீங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிற தப்புக்கு சும்மா தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். அது தப்பு. ரிப்போர்ட் பண்ணணும், ஆத்மாவின் தந்தை கிட்ட பண்ணணும், போலீஸ் ஸ்டேஷன்லேயோ கோர்ட்லேயோ கிடையாது. சரியா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். வீடியோ பார்க்குறேன், நீங்கள் உங்கள் கருத்தை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.